கோட் சிக்ஸ் டியூன் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் பொறுத்த வரையும் எக்ஸாஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. சவுண்டு வேறு லெவலில் பிச்சுட்டு போகும் உங்களுக்கு. அது இல்லாமல் இன்ஜின் ஹை இது ஜிடி லைன் பொறுத்தவரையும் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மாடல் தான் வரும் வண்டி உங்களுக்கு. இது பசங்க யார் காலேஜ் பசங்க யார் இருந்தாலும் வேறு லெவலில் எடுத்து ஓட்டலாம். இது ஹார்ஸ் பவர் வண்டி ஒன்று ஓட்டி பார்த்துட்டிங்கன்னா வேறு வண்டிக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. அந்த மாதிரி என்ன குவாலிட்டியாக இருக்கும் வண்டி.
நல்லா. ஸோ எக்ஸாஸ்ட் கேட்டிருப்பீங்க, எக்ஸாஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள் வண்டியில். ஜஸ்ட் இந்த கார் வந்து கோட் சிக்ஸ் டியூன் பண்ணதுனால உங்களுக்கு ஒன் தேர்ட்டி செவன் ஹார்ஸ் பவரும் two hundred and fifteen N M of டார்க்கும் produce பண்ணுது. டிஎஸ்ஜி டிரான்ஸ்மிஷன். ஸோ இதுதான் இந்த காருக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்குள்ளே ஒன் டுவெண்ட்டி ரீச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஸ்போர்ட்டில் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். நீங்கள் எவ்வளோ ஆர்பிஎம் கம்மியாக இருந்தாலும் சரி, உடனே அது டிரான்ஸ்மிஷன் வந்து மாற்றிக்குது. ஷிஃப்ட் ஆகுறதே தெரியல, டகா டகான்னு மாறுது பாரு. அதுக்குள்ளே ஹண்ட்ரட் ரீச் ஆகிடுச்சு. Hey guys, welcome to our channel. So guys, நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்குறோன்னா வோக்ஸ்வேகனோட போலோ. ஸோ எத்தனை ஹேட்ச்பேக் வந்தாலும் வந்து ஃபியாட்லேருந்து புண்டா விட்டாங்க. நிறைய ஐ டுவெண்ட்டியில் வந்து என் லைன் அந்த மாதிரி நிறைய வேரியண்ட் வந்தது. ஸோ அவ்வளோ வேரியண்ட் இருந்தாலும் வந்து இந்த போலோ வந்து இன்ன வரைக்கும் அடிச்சுக்கிறதுக்கு வண்டி இல்லை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து போலோ வந்து நிறுத்திட்டாங்க. போலோ லவர்ஸ்க்கெல்லாம் வந்து அது பெரிய ஷாக் தான். அதுக்கப்புறம் வேட்டஸ் விட்டாங்க. ஸோ என்னதான் விட்டாலும் வந்து இந்த கார் அளவுக்கு இருக்காது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கார் வந்து வோக்ஸ்வேகனோட Polo one point two litre T S I G T. ஜிடின்னா வந்து உங்களுக்கு இதுதான் ஹைலைன் வேரியண்ட்டு. உங்களுக்கு இதில் வந்து ஒரு நாலு சிலிண்டர் என்ஜின் இருக்குது. இந்த நாலு சிலிண்டர் என்ஜின் வந்து உங்களுக்கு அரௌண்ட் வந்து ஒரு நூற்றி பத்து ஹார்ஸ் பவரும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி என்எம் ஆஃப் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ என்ன ஸ்பெஷல்னா இது வந்து ஒரு கோட் சிக்ஸ் டியூன் பண்ண என்ஜினு. ஸோ இதுக்குள்ளே வந்து பிஎம்சி ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கஸ்டம் எக்ஸாஸ்ட்டும் இருக்குது. இந்த கார் வந்து கோட் சிக்ஸ் டியூன் பண்ணதுனால உங்களுக்கு ஒன் தேர்ட்டி செவன் ஹார்ஸ் பவரும் two hundred and fifteen N M of டார்க்கும் produce பண்ணுது. உங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக் வண்டி, டிஎஸ்ஜி டிரான்ஸ்மிஷனு. அதனால் வந்து உங்களுக்கு அந்த டிரான்ஸ்மிஷன் வந்து உடனே உங்களுக்கு வந்து கியரை ஷிஃப்ட் பண்ணிவிடும். நீங்கள் மேனுவல் ஷிஃப்ட் பண்ணுறதை விட வந்து இந்த டிஎஸ்ஜி வந்து டக் டக்குன்னு உங்களுக்கு கியரை ஷிஃப்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து டயர் செக்ஷன் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதில் பாருங்கள், டயர்ஸ் பாருங்கள். So one ninety five fifty five R sixteen, கிட்டத்தட்ட பதினாறு இன்ச் வீல் உங்களுக்கு. நாலுமே அலாய் வீல் தான். ஸோ உங்களுக்கு வந்து கேலிபர்ஸ் வந்து ரெட் கலரில் வந்து அந்த பிஸ்டன் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜிடி டிஎஸ்ஐ.
ஸோ இந்த வண்டி வந்து இங்கே பாருங்கள், டுவெல் எக்ஸாஸ்ட் எக்ஸாஸ்டே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ரேரில் வந்து நீங்கள் பூட் ஓப்பன் பண்ணோன்னா இது கொஞ்சம் பாருங்கள், இதுக்கான ஒரு யூனிக் ஃபீச்சரு பாருங்கள், இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ பூட்டுமே உங்களுக்கு தாராளமாக இருக்குது. ஸோ இந்த கார் வந்து சேலுக்கு இருக்குது. சேலுக்கு எங்கே இருக்குதுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு டிரைவ் போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அந்த காரோட டீட்டெயில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உள்ள இன்டீரியர் பார்த்துருங்க. ஸோ இன்டீரியர் நீங்கள் பார்க்குறீங்க. பின்னாடி உங்களுக்கு ரேர் சீட் பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. ஸ்பேஷியஸ்னால் நம்ம அந்தளவுக்கு சொல்ல முடியாது, மற்ற கார் எதிர்பார்க்குற அளவுக்கு இதில் எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ஒரு பர்ஃபார்மன்ட் ஓரியன்ட் கார் தான். ஸோ உங்களுக்கு வந்து சீட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ரெட் கலரில் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து மெயினாக டிரைவர் சீட்டில் போயிடலாம். டிரைவர் சீட்டில் என்னென்ன இருக்குதுன்னு காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து நாலு பவர் விண்டோஸ் வந்து இதில் வந்துடுது. உங்களுக்கு வந்து ஓஆர்விஎம் கண்ட்ரோல்ஸ் பண்ணுறதுக்கு, டோர் லாக் பண்ணுறது, அன்லாக் பண்ணுறது எல்லாமே இங்கே வந்துடும். அப்புறம் வந்து உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து இதில் வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடுது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்துடுது. உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் நிறைய வேணும்னா நீங்கள் இதை ஆஃப் பண்ணி தான் ஓட்டணும். அப்புறம் வந்து கிளைமேட் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தான். உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் ஒன்று சொன்னது பார்த்தீங்களா, டிஎஸ்ஜி டிஎஸ்ஜி டிரான்ஸ்மிஷன். ஸோ இதுதான் இந்த காருக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்ட்லேயே வந்து உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ் வந்துடும். நீங்கள் வந்து வால்யூம் சேஞ்ச் பண்ணுறது, ட்ராக் சேஞ்ச் பண்ணுறது, மியூட் பண்ணுறது எல்லாமே வந்து இதில் வந்துடும். உங்களுக்கு வந்து அது இல்லாமல் உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்துடும் பாருங்கள். இது இதெல்லாம் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணுறது உங்களுக்கு. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ நான் எக்ஸாஸ்ட் நோட் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். பிஎம்சி ஏர் ஃபில்டர் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து டியூன் பண்ணியிருக்காங்க வண்டியில்.
பெட்ரோல்
ஸோ நம்ம ஒரு டிரைவ் போகலாம். ஸோ அண்ணன் தான் வண்டி ஓனர். ஸோ வண்டி சேலுக்கு இருக்குது. சேல் டீட்டெயில் வந்து அண்ணன்கிட்ட நான் பின்னாடி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கேட்குறேன். ஸோ நல்லா ஷிஃப்ட் கியர் ஷிஃப்ட் ஆகிறதே தெரியல, நல்லா இழுத்துட்டு போகுது. ஸோ இந்த சின்ன வண்டிக்கு வந்து இவ்வளோ ஒரு பவர், ஹார்ஸ் பவரும் ஒரு டார்க்கும் இவ்வளோ இருக்கும்போது இப்போ பாருங்க, அதுக்குள்ளே ரீச் ஆகிடுச்சு. அது
one twenty reach ஆயிடுச்சு. சாலிடா
அதுக்குள்ளே ஒன் டுவெண்ட்டி ரீச் ஆகிடுச்சு. அப்படியே அந்த பக்கம் ஓரம் பண்ணுங்க கொஞ்சம். நான் ஒரு ஓட்டு ஓட்டி பார்க்குறேன். Door open பண்ணி.
ஸோ கைஸ், இப்போ நம்ம ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், அப்படி
ஆஹா, இந்த பக்கம் ஆப்போசிட்
இந்த பக்கம். ஓகே. ஸோ நீங்கள் டிரைவில் வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வண்டி கொஞ்சம் அதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பவராக தான் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்றும் இப்போ இப்போ ஸ்போர்ட்ஸில் ஷிஃப்ட் பண்ண முடியுமா? இல்லை நெட்டு.
பண்ணலாம்.
ஸோ இப்போ நான் வந்து ஸ்போர்ட்டில் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். நீங்கள் எவ்வளோ ஆர்பிஎம் கம்மியாக இருந்தாலும் சரி, உடனே அது டிரான்ஸ்மிஷன் வந்து மாற்றிக்குது. ஸோ அவ்வளோதான், சும்மா மெரிச்சாலே வந்து உங்களுக்கு டாப் ஸ்பீட் ரீச் ஆகிடுது. ஒரு ஹண்ட்ரட் உடனே ரீச் ஆகிடுது. ஐயோ, ஷிஃப்ட் ஆகுறதே தெரியல, டகா டகான்னு மாறுது பாரு. அதுக்குள்ளே ஹண்ட்ரட் ரீச் ஆகிடுச்சு. ஐயோ,
கோட் சிக்ஸ் டியூன் பண்ணியிருக்காங்க இன்ஜின் பொறுத்த வரையும். எக்ஸாஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. சவுண்டு வேற லெவலில் பிச்சுட்டு போகும் உங்களுக்கு. அது இல்லாமல் இன்ஜின் ஹை இது ஜிடி லைன் பொறுத்த வரையும் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மாடல் தான் வரும் வண்டி உங்களுக்கு. இது பசங்க யார் காலேஜ் பசங்க யார் இருந்தாலும் வேறு லெவலில் எடுத்து ஓட்டலாம். இது ஹாட்ஸ் பவர் வண்டி ஒன்று ஓட்டி பார்த்துட்டிங்கன்னா வேறு வண்டிக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. அந்த மாதிரி என்ன குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. Single owner two thousand nineteen. உங்களுக்கு நம்ம கோட்டிங் பண்ணுறது ப்ரைஸ் வந்து எயிட் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான் உங்களுக்கு. வந்தீங்கன்னா நேரில் கஸ்டமர் வந்தீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாம்.
லோன்
லோன் அரேஞ்ச் பண்ணி நாங்களே கொடுத்துட்றோம். நாமளே என்ன அப்ராக்சிமேட் செவன் லேக்ஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு.
எவ்வளோ லோன் கிடைக்கும்?
லோனே உங்களுக்கு செவன் லேக்ஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு.
சரி கைஸ், இந்த வியூ கார் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். ஸோ எனக்கு ஓட்டி எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு, பயங்கர பவர். ஸோ இந்த கார் நீங்கள் வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க கைஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை.